உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்பால்வில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் படுகாயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் கூறியுள்ளார். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். போட்டித் தேர்வுகள் மூலமாக ஓராண்டில் மட்டும் அரசு பணிகளுக்கு 17,702 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்வாணைய செயலர் கோபால சுந்தர்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அரசு பணியை எதிர்நோக்கியிருக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் 17,595 காலி பணியிடங்கள் ஜனவரி 2025க்குள் நிரப்ப வேண்டும் என சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிவிப்புக்கு ஏற்ற வகையில் தேர்வர்களின் நலன் கருதி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவு பணிகளை துரிதப்படுத்தியதாகவும், கடந்த ஆண்டு ஜூன் முதல் நடப்பாண்டு ஜூன் மாதம் வரையிலான ஓராண்டு காலத்தில் 17,702 இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்வாணைய செயலர் கூறியுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 9,060 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 80 ரூபாய் அதிகரித்து 72,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி கிராம் 120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,20,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பாமக நிறுவனர் ராமதாசும் அன்புமணியும் மனமிட்டு பேசினால் மட்டுமே பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படும் என பாமக கௌரவ தலைவர் GK மணி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ராமதாசும் அன்புமணியும் இணையாவிட்டால் பாமகவில் நலிவு ஏற்படும் என்றார். பாமகவில் நிலவும் பிரச்சினைக்கு எந்த கட்சியும் காரணம் இல்லை என்று விளக்கம் அளித்த GK மணி, மாறி மாறி நிர்வாகிகளை மாற்றுவதும் நீக்குவதும் பிரச்சினைக்கு தீர்வாக அமையாது என்றும் தெரிவித்தார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. காவிரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தணிந்ததால் கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து காவிரியில் திறக்கப்பட்டு வந்த உபரி நீரின் அளவு குறைக்கப்பட்டது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு படிப்படியாக குறைந்தது. இந்நிலையில் மேட்டூர் அணையின் நீர்வரத்து இன்று காலை வினாடிக்கு 35,860 கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் நீர்மட்டம் 119.67 அடியிலிருந்து 119.72 அடியாக உயர்ந்துள்ளது. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த வேன் தடுப்புச் சுவர் மீது மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். 21 பேர் காயமடைந்தனர். திருச்சி மாவட்டம் குளித்தலையைச் சேர்ந்த சிலர் உதகையில் உறவினரின் இறுதிச் சடங்கில் பங்கேற்றுவிட்டு குளித்தலைக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நேரிட்டது. விபத்தில் படுகாயமடைந்தவர்களில் 8 பேர் குன்னூர் அரசு மருத்துவமனையிலும் எஞ்சிய 14 நபர்கள் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலவச மின்சாரம் கோரி பல்வேறு போராட்டங்களில் உயிர்நீத்த விவசாயிகளை நினைவு கூறும் வகையில் இன்று விவசாயிகள் தியாகி தினத்தை ஒட்டி விழுப்புரத்தில் மரியாதை செலுத்தப்பட்டது. கடந்த 1970ஆம் ஆண்டு முதல் 1980ஆம் ஆண்டு வரை இலவச மின்சாரம், கடன் ஜப்தி தள்ளுபடி உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டங்களின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஏராளமான விவசாயிகள் உயிரிழந்தனர். அவர்களின் நினைவு தினத்தை ஒட்டி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவசாயிகள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புகழ்பெற்ற காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயிலில் ஆனி மாத 3ஆம் வெள்ளிக்கிழமையை ஒட்டி தங்கத்தேர் பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. காமாட்சி அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வைர கிரீடம், வளையல் மாலை உள்ளிட்ட ஆபரணங்கள் அணிவித்தும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டன. அதேபோன்று லட்சுமி, சரஸ்வதி தேவிகளும் பட்டுடுத்தி சிறப்பு அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தங்கத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். பின்னர் மங்கள வாத்தியங்கள் இசைக்க பக்தர்கள் தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்துச் செல்ல காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார்.